வணக்கம். இன்னைக்கு வேர் சொல் ஆராய்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சொல் வந்து தங்கம். தமிழில் தங்கம் அப்படின்ற சொல்லு எப்படி வந்தது, அது என்ன காரண பெயரா, எதுக்காக அந்த பெயர் வந்திருக்கு, ஆங்கிலத்தில் ஏன் கோல்டுன்னு சொல்கிறாங்க, சமஸ்கிருதத்தில் ஸ்வர்ணான்னு சொல்கிறாங்க, ஸ்வர்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொற்கள் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு விளக்கி காட்ட போகிறேன். இந்த தங்கம்ன்ற சொல்லு எப்படி வந்திருக்கு அப்படின்னா, அது நிறத்தின் காரணமாக அந்த பெயர் வந்திருக்கு. இங்கே விளக்கி காட்டுறோம் பாருங்க. தங்கம் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால மா இன் ஜா இல் மஞ்சள் அப்படின்னு இருக்கு. இந்த தங்கம்ன்ற சொல்லுக்கு வேர் சொல் வந்து மஞ்சள். இந்த வரி வடிவத்தில் எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே விளக்கியிருக்கேன் நான். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழ் உட்பட இந்த வரி வடிவத்தின் வாயிலாகத்தான் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. அதனால தான் இந்த வரி வடிவத்தில் எழுதியிருக்கேன். மா இன் ஜா இல் மஞ்சள் அப்படின்னு எழுதியிருக்கேன். இந்த இன் வந்து YN போட்டு எழுதியிருக்கேன். அதாவது இந்த இன்னுன்ற மெய்யெழுத்தை இப்படியெல்லாம் எழுதலாம். In, IN in, YN in, NE in, YIN in, EN in, YHIN in, இப்படி இன்னும் இருக்கு. இப்போதைக்கு நீங்கள் இவ்வளோ தெரிஞ்சுங்க. உலகத்தில் இப்போ எல்லா மொழியிலையும் ஆராய்ச்சி பண்ணும்போது உங்களுக்கு இது விளங்கும். அந்த அடிப்படையில் தான் இந்த இன்னுக்கு YN போட்டு எழுதியிருக்கேன். அடுத்ததான் எகர சகர திரிபு. எகரம் வந்து சகரமாக மாறும். எப்படின்னா அயல் அப்படின்னும் போது அசல் அப்படின்னு. இப்படி நிறைய சொற்கள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய பழைய காணொளிகளை பாருங்க, புரியும். எகரம் சகரமாக மாறும், அயல் அசல். அதுபோல இது மெல்லினம். இந்த மெல்லினமா இருக்கு. இது வல்லின, சகர வல்லினம், எகர சகர திரிபு. அதே போல சகர டகர திரிபு. சகரம் வந்து டகரமா, இந்த வருஷம் வருடம் அப்படி மாறுது இல்லைங்களா, அது போல இந்த சகரம் வந்து டகரமா மாறி இருக்கு. ரெண்டு எழுத்தை மாத்திருக்கு. இப்போ இது முதல்ல எடுத்துக்கணும். TA தா, அடுத்தது இங்கு இன்னு, அடுத்தது GA கா, அடுத்தது இம். இப்போ இங்கிருந்து வலம் இருந்து இடமா பாருங்க. தா இங் கா இம், தங்கம் அப்படின்னு வரும். தங்கம்ன்ற பெயர் சொல்லு காரணத்தோட வச்சிருக்காங்க. மஞ்சள் நிறத்துல இருக்கிறதுனால மஞ்சள் என்ற பெயர் சொல்ல இருந்து இந்த வரி வடிவத்தில் எழுதி தங்கம் அப்படின்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க தமிழ்ல. அதே இந்த மஞ்சள் நிறத்துல இந்த பெயர் சொல்றது தான் ஆங்கிலத்திலையும் கோல்டுன்னு வந்திருக்கு. பாருங்க, மா இன் ஜா இல் மஞ்சள்னு இருக்கு. மேலே எப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரிதான் எகர சகர திரிபின் அடிப்படையில வல்லினமா இருக்கு. இந்த ஜா வந்து சகர டகரம், அதாவது சியா இருந்தா டியா மாறும், ஜேவா இது வல்லினம், ஜி எழுதுவாங்க இல்ல ஜே எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது இது வல்லினமா மாறும். இது இன எழுத்துக்களும் உங்களுக்கு தெரியும். இது இட்டு, இது இட்டு. அந்த அடிப்படையில இந்த ஜே வந்து டியா மாறி இருக்கு.
இது அகர ஒகர திரிபுன்னு சொல்றது. இந்த ஓ போட்டா இப்படி ஆவா படிக்கலான்றது உங்களுக்கு ஏற்கனவே விளக்கியிருக்கேன். ஏ, உ, ஓ இந்த 3 எழுத்துக்களை போட்டு ஆன்னு படிக்கலாம். அந்த அடிப்படையில் இங்க ஓ வந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா GOLD கோல்டுன்னு வந்திருக்கும். இந்த கோல்டு அப்படின்ற சொல் எங்கேருந்து வந்திருக்குன்னா மஞ்சள் அப்படின்ற மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால, மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால இந்த சொல்லுலேருந்து தான் கோல்டுன்னு ஆங்கிலத்துக்கு இந்த பெயர் சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததா இதே மஞ்சள் நிறத்துல இருந்து தான் இன்னொரு சொல் அரிசனம் அப்படின்னு தமிழ்ல இன்னொரு சொல் இருக்கு, அரிசனம். அந்த அரிசனம் எங்கிருந்து வந்து உருவாகி இருக்குன்னா அதுவும் இந்த மஞ்சள்ல இருந்து தான் உருவாகி இருக்கும். இங்க பாருங்க, மா இஎன் ஏற்கனவே விளக்கியிருக்கேன். மா இன் ஜா இல் மஞ்சள் அப்படின்னு எழுதியிருக்கேன். இதுல இது ஈயா இகரமாவும் படிக்கலாம், அகரமாவும் படிக்கலாம். இது ஏ ஏவா படிக்கலாம். அந்த அடிப்படையில் தான் இது இ ஏவா மாறி இருக்கு. அடுத்தது இந்த இல்லு லகர ரகர திரிவின் பேரு. இது பாருங்க, நெல் நிற்க அப்படி இருக்குல்ல, அப்ப அந்த எல் வந்து ஆறா மாறும், இர்ரா மாறும். அந்த அடிப்படையில இந்த இல் இர்ரா மாறி இருக்கு. இப்போ மஞ்சள் அப்படின்னு எழுதியிருக்கேன். இது 5 பிரிவா பிரிச்சிருக்கேன். 1 2 3 4 5. ஆ ரி ச ந இம். இதை வரிசைப்படுத்தி கூட்டி கீழே எழுதணும்னா இந்த மாதிரி வரும். ஆ ரி ச ந இம், அரிசனம் அப்படின்னு வந்திருக்கு. மஞ்சள் என்ற சொல்லிலிருந்து இப்படி உருமாற்றி அரிசனம் அப்படின்ற ஒரு புதிய சொல் உருவாகி இருக்கு. இந்த அரிசனம் என்ற சொல்லிலிருந்து இந்த ஸ்வர்ணா அப்படின்றது எப்படி வருதுன்னு பாருங்க. சமஸ்கிருதத்துல இதை ஆவா படிக்கலாம்னு உங்களுக்கு ஏற்கனவே விளக்கியிருக்கேன். சந்தேகம் இருந்தால் என்னுடைய பழைய காணொலிகளை பாருங்க. ஆ ரி ச ந இம் அரிசனம் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த எம் வந்து மகர வகர திரிவின் அடிப்படையில் எம் வந்து டபிள்யூவா மாறி இருக்கீங்க. இதுவும் அந்த திரிப்பு வகையில் பழைய காணொலிகளை பாருங்க, புரியும். இப்போ ஆ ரி ச ந இம். இப்போ இதை வந்து 5 பிரிவாக பிரிச்சுட்டு எஸ் 1 யு அடுத்தது வா, எஸ் யு சு வா, டபிள்யூ ஏ வா, இர் என் ஏ நா, ஸ்வர்ணா அப்படின்னு இது மாதிரி கூட்டி எழுதணும்னா ஸ்வர்ணான்னு வரும். ஸ்வர்ணா என்பது சமஸ்கிருதத்துல தங்கத்தை குறிக்கக்கூடிய சொல்லு. இப்போ மஞ்சள், இந்த 4 எழுத்து இந்த மஞ்சள் ஒரே ஒரு சொல்லை வச்சுட்டு உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் இந்த ஒரே சொல்ல இருந்து உருவாக்கியிருப்பாங்க. படிப்படியா பிறகு நான் விளக்கி காட்டுறேன். இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுங்க. இப்போ தமிழ்ல தங்கம் எப்படி வந்தது, ஆங்கிலத்துல கோல்டு எப்படி எப்படி உருவாகியிருக்கு, அதே மாதிரி ஸ்வர்ணா ஸ்வர்ணான்ற சமஸ்கிருத சொல் எப்படி உருவாகியிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்குன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.